எத்தே சாப்பிடுங்க தே.
இது என்னம்மா மூணு வடை மூணு இட்லி இருக்கு, இவ்வளோ என்னால் சாப்பிட முடியாதும்மா, ஒரு ரெண்டு வடையை எடுத்துரு.
சும்மா பைய பைய இருந்து சாப்பிடுங்க, அப்பதானே உடம்பு நல்லா ஹெல்த்தியா இருக்கும். மாமாவை எங்க தே?
மாமா வெளியே உட்காந்துருக்காவம்மா, எதுக்கு?
இல்லத்தே அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டா கையோட வேலை முடிஞ்சு பத்திலா, அதனாலதான்.
சரிம்மா உள்ள கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடு.
சரிங்க தே. இட்லி தின்னு பாருங்க டேஸ்டா இருக்கானு.
நீ வச்சாலே எப்பவுமே நல்லா ருசியாக தானே இருக்கும், என்னைக்கு ருசி இல்லாமல் இருந்துருக்கு சொல்லு. சட்னி சாம்பார் வடை இட்லி என்ன ருசியாக இருக்கும். சாப்பிடாமே நான் சொல்லிடுவேன், நீ அடிக்கடி பண்ணி தரது தானே. ஏன் அவ பண்றது ருசியா இருக்குன்னா அப்ப நாங்க பண்றது நல்லா இருக்காதோ? ஏலா எதுக்கு எதை முடிச்சு போடுறேன்? நான் அவட்ட அவளோட இட்லி நல்லா இருக்குன்னு சொன்னேன், இனிமே நீ மதியம் சாப்பாடு கொண்டு வரும்போது அது நல்லா இருக்குன்னு சொல்வேன். எல்லாத்துக்கும் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சு சண்டைக்கு வந்துருவியா? ஆமா நாங்க தான் சண்டைக்கு வரோம்.
ஏக்கா நீங்க பண்ற சாப்பாடு நல்லா டேஸ்டா இருக்கும்க்கா. நீங்க பண்ற சிக்கன்லாம் எனக்கு நல்லா பிடிக்கும்.
ஏன் குழம்புலாம் நல்லா இருக்குன்னு எனக்கே தெரியும், அப்ப ஏன் சண்டைக்கு வரா? ஆமா எத்தனை நாள் ஏன் சாப்பாடு சாப்பிடுறியா? ஒரு நாளாவது நல்லா இருக்குன்னு புகழ்ந்து பேசிருப்பீங்களா? அவளை மட்டும் புகழ்ந்து பேசிட்டு இருக்கியே. ஏம்மா அவ நல்லா இருக்கான்னு கேட்டாமா அதனால சொன்னேன். நீ எனக்கு என்ன நல்லா இருக்கான்னு கேட்டிருக்கியா? ஏன் கேட்டாதான் சொல்லணுமா? குழம்பு ருசியா இருக்குன்னு ஏம்மா நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைஞ்சே போயிருவியே? சரி அம்மா தாயே, மதியானம் உன் குழம்பு நல்லா இருக்குன்னா நீ கேட்காமே சொல்றேன். வேண்டாம் வேண்டாம், கேட்டுதான் நீங்க சொல்லணும்னு ஒரு அவசியம் இல்லை. முதலே என்கிட்ட சொல்லியிருக்கணும் ஏம்மா நல்லா இருக்குன்னு. இவட்ட முத சொல்லிட்டு ரெண்டாவது என்கிட்ட சொன்னா எனக்கு என்ன மரியாதை இந்த வீட்டுல? ஏம்மா எதுக்கெல்லாம் குத்தம் கண்டுபிடிச்சு சண்டைக்கு வராமா? ஒரு நாள் நீ நல்லா இருக்க இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருது, இல்லைன்னா இவ நல்லா இருக்கா இன்னைக்கு உனக்கு பைத்தியம் பிடிக்கி. ஆமா எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு, போய் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் போய் சேருங்க. உள்ளதை சொன்னா பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. ஏம்மா யாரையும் நான் எதுவும் சொல்லலாமா? அதுக்கும் சண்டைக்கு வந்துடாத. ஒரு நேரம் நீ நல்லா இருக்க, இன்னொரு நேரம் இவ நல்லா இருக்கா, என் ரெண்டு பேத்துல யார் புரிஞ்சுக்கணும் எனக்கு தெரியலப்பா. பேசாட்டி ரெண்டு பேத்தையும் தனி கொடுத்தனா வச்சுட்டு நான் தனியா போலான்னு பார்க்கேன்.
ஆஹா நான் தனி கொடுத்தா போக மாட்டேன், நான் உங்க கூட தான் இருப்பேன்.
அப்ப ஏம்மா மூத்தவளை நீ வேணா தனியா போய்க்கிறியா? அது எப்படி இவ மட்டும் இங்க இருப்பா, நான் மட்டும் தனியா போகணும் போல. தேவனா அவளை தனியா வைங்க.
எனக்கு அத்தை கூட இருக்கதான் பிடிச்சிருக்கு.
ஆ நான் மட்டும் தனியா போய் எல்லா வேலையும் எல்லா இதையும் நானே செய்யணும் போல. அதுக்கப்புறம் பிள்ளையை தனியா தனி கொடுத்தனா கூட்டிட்டு போயிட்டான்னு எல்லாரும் ஊர் ஃபுல்லாக இனி தப்பா பேசுறதுக்கா?
அப்பனா எல்லாரோட மொத்தமா இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
இப்போ யார் அட்ஜஸ்ட் பண்ணலன்னு சொல்றேன்? ஏன் அழகி மாமாவுக்கு போய் சாப்பாடு கூட அவைய பசி தாங்க மாட்டாங்க போ.
சரிங்க அத்தை.
ஏம்மா ரோஜா நீ மதிய சாப்பாடுக்கு என்னன்னு போய் பாரு போ, எது இல்லையே போய் வாங்கிட்டு வா. ஏன் வாங்கிட்டு வரணும்? நான் ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வர வைப்பேன். ஏதோ பண்ணி ஒரு மணிக்கு சாப்பாடு தந்தா சரிதான், அதெல்லாம் தர தெரியும். ஒரு மணிக்கு டான் தந்துருவோம். ம் ஒரு மணிக்கு என்னைக்கு தந்து கிழிச்சா? ஒரு நாள் டயத்துக்கு சாப்பாடே தர மாட்டா. ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆகுது, இவே ஒரு மணிக்கு டக்குன்னு தந்துருவாங்களாம். இவளாவது கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு தரா. இவ இருக்காளே ஒரு மணினா இனிமே ரெண்டு மணி ஆக்கிடுவா. இதுல வாய் வேற, இவே சாப்பாடு நல்லா இல்லைன்னு வேற சந்தைக்கு வேற வரா. எம்மா தையிலா இவளுக்கு ரெண்டு பேரால எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். நல்ல இட்லி வடை சாம்பார் சட்னியும் சாப்பிடலான்னு பார்த்தேன். நல்ல பசியோட இருந்தா நல்லா சாப்பிடலான்னு சண்டையை போட்டு பசியே இல்லாமல் ஆக்கிட்டு போயிட்டா. நல்லா சாப்பிட்ற மூடையும் எடுத்து விட்டு போயிட்டான் அழகி. ஆண்டவா சுகர் மாத்திரை ப்ரெஷர் மாத்திரைலாம் போடணும், அதுக்காண்டியாவது ரெண்டு இட்லி தும்போம்.
ஏம்மா?
என்னையா வேலை கிளம்பிட்டியோ?
ஆமாம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரியா, உன்ட ஒன்று கேட்கணும்னு வச்சு பார்த்துக்கோ.
என்னம்மா, செலவுக்கு ஏதாட்டும் பைசா வேணுமா?
ஆமாய்யா இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சந்தைக்கு போகிறோம், அதான் அம்மாக்கு ஏதாவது வாங்கிக்கிடுவோம் பத்தியா. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருந்தால் தாயேன்.
சரிம்மா, தேவிட்ட சொல்லிட்டு போறேன், உங்களுக்கு தருவா.
அவட்டையா? இல்லையா நீனே தந்துட்டு போனால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவனா எதுக்கு என்ன யாதுன்னு ஆயிரம் கேள்வி கேட்பா, மூஞ்சி சிரிச்சுன்னு வச்சுட்டே தருவா. நீனே அதை பாட்டு தந்துட்டு போயிடுவ பத்தியா?
என்ன தே நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க என்னைக்கு பணம் கேட்டு நான் முடிஞ்சு சிரிச்சிருன்னு வச்சேன்? கேட்டோன்னு தரதான் செய்வேன். உங்க மகன் கிட்ட இப்படி குழம்பு மட்டும் சண்டை தூரியலையா?
ஏம்மா நான் உன்னை பற்றி ஒன்றுமே சொல்லலை தாயே.
தேவி,
ஏன் இப்போ உள்ளதுதான் சொன்னேன், எதுக்கு இப்படி கத்துறியே? ஆமா, உங்களுக்கு தான் பென்ஷன் பணம் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கணுமே, இல்ல என் நாத்து ஏறி இருக்கணுமே, அதெல்லாம் என்ன பண்ணீங்க?
அதான் அவங்க என்ன பண்ணா உனக்கு என்ன?
நீ என்ன ஒரு மாதிரி ஏறிக்கிட்டு வர என்கிட்ட? உன் அம்மா கறி ஒரு பாட்டுக்கு சந்தையில போய் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பா, நம்ம அப்புறம் நாக்கு வச்சுட்டு போக வேண்டியதான்.
எங்க அம்மாக்கு கொடுக்கத நீ என்ன கணக்கு பார்த்துட்டு இருக்க? நான் எவ்வளவு கொடுப்பேன், உனக்கு என்ன? உன் சொல்லி பார்த்துட்டு போடி.
நீ இப்படி செலவு பண்ணிட்டே நாளைக்கு ஒண்ணு இல்லாம நக்கிட்டு என்கிட்ட காசு கேட்டுட்டு வருவல, அப்ப உனக்கு இருக்கு.
வேண்டாம்மா வேண்டாம், உன் காசை நீனே வச்சுக்க. நீனே தையல் தச்சு உன் காசுல நீனே வச்சுக்க. சம்பாதிக்கிறேங்க திமிரு தானே உனக்கு.
என்ன திமிரு இப்ப சொல்லிட்டாவே? அளவா செலவு பண்ண வேண்டியதுன்னு சொன்னது ஒரு தப்பா?
ஏம்மா இப்போதைக்கு இந்த ஆயிரம் ரூபா தான் இருக்கு, செலவு கொண்டு போங்கம்மா.
ஆ சரியா, என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குல்ல, போட்டு கொண்டு போறேன்.
சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு. போயிட்டு வரேன்.
நல்ல ஊதாரியா செலவு பண்ணுவான்.
என் பிள்ளை எனக்கு தருது, உனக்கு என்ன இவ்வளோ கரு கரு நிற்க? உனக்கு வேணாம், அவன்கிட்ட கேட்டு வாங்க. உனக்கு என்ன தரமையா இருக்கா? வாரத்துக்கு ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுறா, மாசத்துக்கு ஒரு சேலையை வாங்கி போடுறேன். நான் ஏதாவது சொல்றேன்னா எப்பவாவது நான் காசு கேட்க அதுக்கே இந்த நிலை இருக்க?
வார வாரம் என்ன உங்க மகனை ட்ரெஸ் எடுத்தாங்க, அதை நான் சம்பாதிக்க நான் வாங்குறேன். கஷ்டப்பட்டு தையல் தச்சு தச்சு நான் வாங்கிட்டு இருக்கேன் என் இஷ்டத்துக்கு. என்னமே இதே மகன் வாங்கி தராங்கல்ல. உங்க மகன் சம்பாதிச்சாது எதுக்கு தான் பத்தாது, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது கூட பத்தாது. நான் தான் வீட்டு செலவெல்லாம் பார்க்கேன், நீ என்கிட்ட எகிறிய.
ஏமா அப்படி என்னத்தை நான் கேட்டுட்டேன்? என்ன நான் வருஷம் ஃபுல்லாக செலவு பண்ணிட்டா இருக்கேன், எல்லாரும் சந்தைக்கு போறவன்னு கேட்டேன், அதுக்கு என்ன நிலை நிற்கா?
உங்க மகன் கிட்ட என்னென்ன செலவு பண்ணீங்க, இல்லைன்னா கரைச்சு குடிங்க, எனக்கு என்ன?
என் மகன்கிட்ட நான் பணம் வாங்குறதுக்கு என்ன வருத்து வரா? இவன் யாரு முத? அவ இல்லாத நேரம் கேட்டாலும் மோப்பம் முடிச்சு வந்துடுறாளே. நாளைக்கெல்லாம் சீக்கிரமா வந்துடணும் செல்விக்கா, பத்து மணி தான் ஆகுது, என்ன வெயில் அடிக்க பத்தியலா? சரி ஆமாம்மா, நிற்கவே முடியல, தலையை கறக்கிட்டு வந்துச்சு எனக்கெல்லாம். சீக்கிரம் வீட்டுக்கு போய் ஒரு வாய் கஞ்சி குடிச்சாதான்ப்பா படபடப்பு நிற்கும். அட வெறும் வயித்தோடய வந்தேன், அஞ்சாறு கஞ்சி குடிச்சிட்டு வந்துருக்கலாம்ல. போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஆயிட்டு. வீட்டுக்கு போனாலும் சாப்பாடு இருக்குமா? ஆமாக்கா, மருமக செஞ்சு வச்சிருப்பா. ஆனா நான் கஞ்சி தான் குடிப்பேன் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த வெயில கிடந்து புல்ல அறுத்துட்டு அப்படியே போறதுக்கு அங்கே போய் கஞ்சி குடிச்சாதான் கொஞ்சம் உடம்பு குளுகுளுன்னு இருக்கும். இல்லைன்னா சுடு சுட சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஒரு மாதிரி படபடன்னு வந்துடும். ஆமா லட்சுமி, நானும் அப்படிதான். வரும்போதும் கஞ்சி தான் குடிச்சிட்டு வந்தேன், இனிமே வீட்டுக்கு போய் கஞ்சி தான் குடிப்பேன். புல்லு இன்னைக்கு நல்ல புல்லு பத்தியா நல்லா பச்சை பசேர்னு இருக்கு. ஒரு மழை தான் வெந்துச்சு, நல்லா அழகா முளைச்சிட்டு பத்தியா. ஆமாம்மா, ரொம்ப மூச்சு மூச்சுன்னு வருதாக்கா? நான் வேணா அந்த விறகு கிட்ட வச்சுக்கிறேன், நீங்க வேணா புல்லு கிட்ட வச்சுக்கிறீங்களா? வேண்டாமா, வீடு பக்கத்துல வந்துட்டு என்ன அப்படி போயிடலாம் மெதுவா நடந்து நடந்து. சரிக்கா, மெல்ல நடங்க.
எக்கோ ரெண்டு பேரும் என்னைய விட்டுட்டு எங்கக்கா போயிட்டு வரியா?
ஏம்மா உங்ககிட்ட நின்று பேசுறதுக்குலாம் எனக்கு ஆவி இல்லாம கொஞ்சம் வழிய விடு.
செல்வியக்கா விறகுக்கு தானே போயிருக்கே, என்னைய ஒரு வாரத்தை கூப்பிட்டுருக்கலாம்லாக்கா, நானும் வந்திருப்பலாம். நல்ல காஞ்ச சொல்லியா இருக்கு.
இல்லை ஜோதி, நாங்கள் காலையில ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டோம். நீ ஏழு மணிக்கு எழும்ப மாட்டா பத்தியா?
ஏக்கா எலும்புலனாலும் எழுப்பியாவது கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, அவங்க கூட நானும் ஜாலியா வந்திருப்பேன்ல.
ஆமா, நாங்கள் என்ன ஜாலியாக பிக்னிக்கா போயிட்டு வரோம். இவ்வளோ காலையிலே எழுப்பி சீவி சிங்காரிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு கூட்டிட்டு போகணுமாம்ல, வந்துட்டான்.
கத்திரிக்காய்க்கு என்ன கோவம் வருது?
ஏம்மா போமா, உன்கிட்ட பேச்சு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு எனக்கு உடம்புல தெம்பு இல்லை. செல்விக்கா நான் போறேன்க்கா, நீங்க பின்னாடி வாங்க. சரி நீ போல சிம்மி, என் வீடு இதில் தானே இருக்கேன், நான் போய்க்கிறேன்.
ஏக்கா நாளை பின்ன போனா இனியும் கூப்பிடுங்கக்கா, நானும் ஜாலியா விறகு வெட்ட வருவேன்ல.
ஜாலியாக வருவியா? ஏம்மா அங்கே வெயில நிற்க முடியல, தலையை சுத்திரும்.
பரவாயில்லக்கா, வீட்டுக்குள்ள இருந்து ஜெயிலுக்குள்ள கிடக்கிறதுக்கு நானும் கொஞ்சம் அப்படியே வெளியே வருவேன்ல, ப்ளீஸ்க்கா.
சரிம்மா, இன்னும் போனால் கூப்பிட்றேனே.
சரிக்கா சரிக்கா, போங்க போங்க, வீட்டுக்கு போய் கஞ்சி ஏதாட்டு குடிங்க. செல்விக்கா நான் வேணா வீடு வர கொண்டு வந்து தரட்டா?
வேண்டாம்மா, மெல்ல மெல்ல போயிடுவேன், பக்கத்தில் வந்துட்டு பத்தியா வீடு.
பார்த்து போங்கக்கா.
சரிம்மா.
எம்மா எம்மா
ஏன் என்ன?
எம்மா பசிக்குதுமா, சாப்பாடு போடு.
அங்க பானையில தானே இருக்கு, எடுத்து போட்டு தின்னா.
இல்லம்மா நான் பார்த்தேன்.
உங்க ஆச்சிட்டு கையில வச்சு தருவாவ.
ஆச்சி படுத்திருக்காங்கம்மா, நீ வா. கிச்சன்ல பார்த்தம்மா, சாப்பாடே இல்ல.
எத்தி காலையில டிஃபன் எதுவும் பண்ணலையா?
ஆமா, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, அதனால தான் படுத்திருக்கேன்.
அப்ப முன்னக்கிட்டே சொல்லிருக்கலாம்ல, நானாவது பண்ணிருப்பல. இப்ப பிள்ளை பசிக்கி பசிக்கிங்க.
ஏன் நீ கிச்சனில் பார்க்க வேண்டியதானே சாப்பாடு இருக்கா இல்லையானு?
நீங்க தானே எப்பவும் பண்ணுவியா, அதே மாதிரி பண்ணி வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன். இப்ப பிள்ளை இப்படி பட்னியா போட்டுட்டீங்களே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தூங்க போறேன், நீ சும்மா இரு, நீ எதுவும் எழுப்பாத, எனக்கு தலை ரொம்ப வலிக்கு.
அட கிழவி, இரு மதியால உன்னைய பட்னியா போடுறேன். வாமா, அம்மா ஹோட்டலுக்கு போய் ஏதாட்டும் வாங்கி தரேன்.
வேண்டாம்மா, ரொம்ப பசி இல்ல, நீ ஏதாவது பண்ணித்தா.
அப்ப தோசையும் சட்னியும் வச்சு தட்டா தண்டி வெயிட் பண்றியா?
ஆ சரிம்மா.
வெளியே போய் விளாண்டுட்டு வா, அம்மா பத்தே நிமிஷத்துல செஞ்சு வைக்கேன்.
ஆ சரிங்கம்மா.
காலையில டிஃபன் எப்பவுமே இதான் பண்ணோம், பண்ணலன்னா சொல்லியாவது தொலைய வேண்டியதானே. அப்படி தலையிலேயே கொட்டியாட்டான்னு வருது.